அறிவிப்பு செய்,
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்.
மதுரை மாவட்டத்தை
மதுரை மாவட்டத்தை
வன்கொடுமை மாவட்டமாக
வன்கொடுமை மாவட்டமாக
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்,
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய்.
தொடர்ந்து பார், தொடர்ந்து பார்,
தொடர்ந்து பார், தொடர்ந்து பார்.
சாதி வெறியரின் வெறியாட்டம்,
சாதி வெறியின் வெறியாட்டம்.
தொடர்ந்து பார், தொடர்ந்து பார்,
தொடர்ந்து பார், தொடர்ந்து பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
நடைமுறைப்படுத்தாத
நடைமுறைப்படுத்தாத
மேலூர் டிஎஸ்பி மீது
மேலூர் டிஎஸ்பி மீது
மேலூர் டிஎஸ்பி மீது
மேலூர் டிஎஸ்பி மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
மேலூர் காவலர்களுக்கு
மேலூர் காவலர்களுக்கு
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு,
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
நடைமுறைப்படுத்த தவறிய
நடைமுறைப்படுத்த தவறிய
மேலூர் காவல்துறை மீது
மேலூர் காவல்துறை மீது
துறை ரீதியான நடவடிக்கை எடு. எச்சரிக்கை.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேர சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு. ஏ எடுடா எடுடா தமிழ முப்பாட்டம் பறைய, அடிடா அடிடா சாதி வன்கொடுமை முடிய. எடுடா எடுடா தமிழ முப்பாட்டம் பறைய, அடி அடிடா அடிடா சாதி வன்கொடுமை முடிய. நாடி நரம்பு எல்லாம் முறுக்கி பொடச்சி எழ நெருப்பில் காய்ச்சி பற அடிடா. அண்ணன் திருமா பேர சொல்லி திசைய விழிய சொல்லி திமிரி எழுந்து நின்னு அடிடா. அட புதிய தமிழ் தேச புரட்சி கண்ணல் வெடிக்க அடிடா அடிடா தமிழ முப்பாட்டம் பறைய.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒரு தலை பட்சமாக, ஒரு தலை பட்சமாக நடந்து வரும் மேலூர் டிஎஸ்பி மீது, மேலூர் டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு. பயிற்சி தேவை, பயிற்சி தேவை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் மேலூர் டிஎஸ்பிக்கு பயிற்சி தேவை, பயிற்சி தேவை, பயிற்சி தேவை, பயிற்சி தேவை. தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மேலூர் பகுதியிலே தலித் ஊராட்சி தலைவர்களுக்கு, தலித் ஊராட்சி தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு காவல்துறையே, நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு காவல்துறையை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. வன்கொடுமை, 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 வன்கொடுமை. மேலூர் பகுதியிலே தொடர்ச்சியான வன்கொடுமை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது. காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. மேலூர் பகுதியிலே கோயல்குடி கிராமத்தில் கோவில் மாட்டை வெட்டிய, கோவில் மாட்டை வெட்டிய கிராமம் முழுவதும் சாதி வெறியாட்டம். பால்குடி கிராமம் முழுவதும் சாதி வெறியாட்டம். முத்துவேல்பட்டி மணிகண்டவனை தலையில் வெட்டி வன்கொடுமை. வினோப காலனி ஜெகஜீவராமன், வினோப காலனி ஜெகஜீவராமன் கொலை வெறி தாக்குதல். பிடாரிப்பட்டி சுரேஷ் மீது, கிடாரிப்பட்டி சுரேஷ் மீது கொலை வெறி தாக்குதல். மேலூர் முழுவதும் வன்கொடுமை. சேக்கி வெட்டி பிரேமா மீது, சேக்கி வெட்டி பிரேமா மீது பாலியல் ரீதியான வன்கொடுமை, பாலியல் ரீதியான வன்கொடுமை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, காவல்துறையே வேடிக்கை பார்க்குது, மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. கீழையூர் லட்சுமி நாராயணன், கீழையூர் லட்சுமி நாராயணன், அப்பாவி லட்சுமி நாராயணன் வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை. மனம் மட்டி தடுப்பு இளைஞர், மனம் மட்டி தடுப்பு இளைஞர், அப்பாவி ஐயனாரே, சாதி வெறியர் வெட்டி படுகொலை, சாதி வெறியர் வெட்டி படுகொலை. ஆட்டுக்குளம் குமாரே, மர்மமான முறையிலே தலித் இளைஞர் படுகொலை, ஆட்டுக்குளம் குமார் படுகொலை. நீதி வழங்கு, நீதி வழங்கு, தாமதிக்காதே, தாமதிக்காதே, காவல்துறையே தாமதிக்காதே. நீதி வழங்கு, நீதி வழங்கு, மாவட்ட நிர்வாகம் நீதி வழங்கு.
அதுலயே போட்டோ எடுங்கண்ணே.
எட்டி மங்கலம் தலித் இளைஞர், எட்டி மங்கலம் தலித் இளைஞர் பிரகாஷ் மீது கொலைவெறி தாக்குதல், பிரகாஷ் மீது
போதுமா? லைவ் போதுமா? லைவ் போதுமா?
அஞ்சு நிமிஷம் தானே, இன்னொரு அஞ்சு நிமிஷம்.
கொலைவெறி தாக்குதல். சாதி வெறியர் உடனே, சாதி வெறியர் உடனே பிணையில் விடுதலை. சாதி வெறியர் உடனே பிணையில் விடுதலை. கருநாடகுடை கிருஷ்ணன் மீது வன்கொடுமை, வன்கொடுமை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, தமிழக அரசு வேடிக்கை பார்க்குது. திருவாரூர் சக்திவேல், திருவாரூர் சக்திவேல் மீது வன்கொடுமை தாக்குதல். காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. தொடருது பார், தொடருது பார், தொடருது பார், தொடருது பார். மேலூர் பகுதி முழுவதும், மேலூர் பகுதி முழுவதும் வன்கொடுமை தொடருமா? வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, காவல்துறையோ வேடிக்கை பார்க்காத.
அனுமதிக்காதே, தாமதிக்காதே.
நீங்க போய் வந்துக்கிட்டு இவங்களுக்கு சேர்ந்து மறைச்சுங்கடா, போட்டோ எடுக்கிறவங்க.
மேலூர் டிஎஸ்பி அவர்களே, நடவடிக்கை எடுக்க தாமதிக்காதே, நடவடிக்கை எடுக்க தாமதிக்காதே. அவர்கள் வழக்கு பதிவு செய்யாதே. உண்மை அறிந்து வழக்கு பதிவு செய். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் புகார் கொடுத்த
நீங்க போட்டோ எடுக்கிறீங்கன்னா
அன்பார்ந்த விடுதலை
அப்ப போய் போட்டோ
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். மதுரை மாவட்டத்தை மதுரை மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக வன்கொடுமை மாவட்டமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தொடர்ந்து பார், தொடர்ந்து பார், தொடர்ந்து பார், தொடர்ந்து பார். சாதி வெறியரின் வெறியாட்டம், சாதி வெறியரின் வெறியாட்டம். தொடர்ந்து பார், தொடர்ந்து பார், தொடர்ந்து பார், தொடர்ந்து பார். தமிழக அரசு, தமிழக அரசு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தாத மேலூர் டிஎஸ்பி மீது, மேலூர் டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மேலூர் காவலர்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த தவறிய நடைமுறைப்படுத்த தவறிய மேலூர் காவல்துறை மீது மேலூர் காவல்துறை மீது துறை ரீதியான நடவடிக்கை எடு. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. சிறுத்தைகளின் எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை. இந்த நிலை தொடர்ந்தால், இந்த நிலை தொடர்ந்தால், இந்த நிலை தொடர்ந்தால், இந்த நிலை தொடர்ந்தால் அடங்க மறுப்போம், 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 அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி.
போய் நாக்க கடிச்சிட்டு போய் உள்ளார போய் நான் செத்தேன்னு சொன்னா என் பிள்ளைகளுக்கு மூணு பேருக்கு யார் அம்மாவா இருப்பா, யார் அப்பாவா இருப்பா? நாக்க கடிச்சுக்கிட்டு போய் உள்ளார போய் இருந்து பெயில் கொடுத்தா இது என்ன காரணம்? இல்ல எல்லா காரணம் எனக்கு தெரியல. இல்ல, இது என்ன காவல்துறை
வெளிய வெளிய வெளியில இருக்காரு, வெளியில போயிட்டாப்ல சார். சார் அவர் ஆஸ்பத்திரி இல்ல, வெளியில இருக்காப்ல. அவர் நேத்து நைட்டு வெளியில போயிட்டாப்ல சார். அவரு நேத்து கொண்டு போனதே அவர் ஆஸ்பத்திரியில வெளியே போயிட்டாப்ல. நேத்து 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 வெளியில போயிட்டாப்ல. நடக்காத நம்ம பார்த்தோம்
நாலு நீங்க
ஆஸ்பத்திரி ஓடி போட்டாருங்க, ஏன் விட்டீங்க?
சார். காவல்துறை உடனே இருந்து அவர் நைட்டே போயிட்டாப்ல. நைட்டே வெளியேறிட்டாப்ல.
காவல்துறை உடனே
உடனே இருந்து உடனே வெளியேறிட்டாப்ல. நைட்டு வெளியேறிட்டாப்ல.
காவல்துறை வந்து உடனே நீ பணத்தை வாங்கிட்டு வேண்டிய காவல்துறை
உங்க சப்போர்ட் மூலமா வெளியேறினது.
அவன் நாக்கா கடிச்சிட்டு வெளியில வெயில்ல வந்தானே என்ன அர்த்தத்துல வந்திருக்கியா?
அதிகாரத்துல ஓடல.
அப்ப நான் அசிங்கப்பட்டது கேவலம். அப்ப ஊருக்குள்ள எனக்கு கேட்டது உண்மையா?
காவல்துறை அதிகாரத்துல போடுவேன்.
கொஞ்சம் பொறுமையா அங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் பொறுங்க.
காவல்துறை உடனே இருக்காரு. நீங்க சென்ற
இன்று மே தினத்தன்று மதுரை மாவட்டத்தின் சார்பில், கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மதுரை மேலூர் பகுதியில் நடைபெறும் வன்கொடுமைகளை கண்டித்து மாபெரும் பரிய மறியலில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஈடுபட்டோம்.
காவல்துறை அதிகாரத்துல போடுறது.
கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் கலந்து கொண்டார்கள். இந்த போராட்டத்தில் மேலூர் பகுதியில் நடைபெற்ற வன்கொடுமைகளை கண்டிக்கிற வகையில் இந்த மறியல் போராட்டம் இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கீழையூர் லட்சுமி நாராயணன், மணல் மணப்பட்டி ஐயனார், வளம்பட்டி வளம்பட்டி ஐயனார், மாட்டுக்குளம் குமார் மற்றும் வண்ணாம்பாறைப்பட்டியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் பூமாரி பூமாரி வண்ணாம்பாறைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பூமாரி அவர்களை அந்த அந்த ஊரை சார்ந்த பாரதிராஜ் என்பவன் வீட்டுக்கே சென்று உன்னை ஊராட்சி மன்ற தலைவராக நாங்களும் ஆக்கினோம், உன்னை மேலவளவு முருகேசனை போல கழுத்திருத்தால் எவன் கேட்பான் என்கிற வகையில் அவர்களை அச்சுறுத்தி விட்டு அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்திருந்தால் அவர்களை மீண்டும் படுகொலை இங்கே இன்னொரு ஊராட்சி மன்ற தலைவர் படுகொலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதை அதிகாரிகளை சந்தித்து புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொன்னோம். நடவடிக்கை எடுக்கவில்லை. மறியலை அறிவித்த பிறகு அவனை ஒரு ஒரு சாதாரணமாக பண்ண கைது செய்து நீதிமன்றம் பிணையில் விட்டதாக உடனே சாதிய வன்கொடுமை வழக்கில் கைது செய்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை அழைத்து இவனை பிணையில் விடலாமா, விட்டால் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கிறான்னு கேட்ட பிறகுதான் பிணையில் விடக்கூடிய அளவிற்கு சட்டம் திருத்தம் சொல்லுகிறது. ஆனால் மதுரை மாவட்ட காவல்துறை நீதித்துறை இணைந்து கொண்டு சாதி வெறியர்களாய் நடந்து கொள்கிறார்கள். அவர் உடனே பிணையில் விட்டு விட்டார்கள். இப்போ அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சொல்கிறார், டிஎஸ்பி தெரிவித்தார்கள், அவனை நீங்கள் பிணையில் விட்டு விட்டீர்கள், எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு என்கிற கேள்வி கேட்கிறார்கள். பதில் சொல்ல முடியவில்லை அதிகாரிகள். அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் இன்னமும் வந்து அவர்கள் இருக்கையில் அமர முடியவில்லை, சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசும் மாவட்ட காவல்துறையும் அதற்கான ஊராட்சி மன்றத்திற்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு வழக்கிலும் இதுவரைக்கும் இந்த வரைக்கும் அந்த முதல் சார்ஜ் போடவில்லை. அதனால் அவர்கள் பிணையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். பால்குடியில் அந்த கோயில் மாடை வெட்டியவன் வெளியே வந்திருக்கிறான். பிரேமா என்கிற பெண்மணியை பாலியல் வன்கொடுமை செய்து அந்த சாதி வெறியனை இன்று விடுதலை செய்து விட்டார்கள். இப்படி இந்த சமீப காலமாக மதுரை மாவட்ட காவல்துறை நீதித்துறை இணைந்து கொண்டு அவர்களை வந்து கவுண்டர் பெட்டிஷன் போட்டு கிருஷ்ணன் என்பவரை, அந்த கருங்காலக்குடியில் கிருஷ்ணன் என்பவரை தாக்குதல் நடத்திய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த உடனே வந்து எந்த ஆர்குமெண்ட் இல்லாமல் பெயிலில் விடுகிறார்கள். அந்த ஆனால் வந்து அந்த கவுண்டர்பட்டியில் கைது செய்யப்பட்ட அந்த கிருஷ்ணன் என்பவரை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் வாதாடி பெற்ற கொலையாக இருந்தது. நாங்கள் போராடி வெளியேற வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே நீதித்துறையும் காவல்துறையும் இங்கே சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக ஆர் எஸ் எஸ் கும்பலாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுக்க வேண்டும். தமிழக அரசு அவர்களை கண்டறிந்து சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய, ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய நீதி நீதிபதிகளையும் ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையும் மேலூர் பகுதியில் நியமனம் செய்யும் கோரிக்கையாக வைத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு என்கிற வகையில் கிட்டத்தட்ட பல்லாண்டு காலம் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை என்கிற வகையில் அரசு பார்க்கிறது, மாவட்ட நிர்வாகம் பார்க்கிறது, மாவட்ட காவல்துறை பார்க்கிறது. இதை கண்டிக்கிற வகையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் மே ஒன்று தினத்தன்று தொழிலாளர் தினத்தன்று போராடி இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். இதற்கு அடுத்தாற்போல் அடுத்த மாதம் வணிகரணி மாநாட்டுக்கு பிறகு, அடுத்த தேர்தல் அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் ஐயாயிரம் பேரை திரட்டி ஒத்தக்கடையிலிருந்து உயர்நீதிமன்ற நீதிபதியை சந்தித்து உங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய நீதியும் எவனும் எடுத்துக்கொள்வதில்லை, அந்த நீதிக்கான அர்த்தத்தையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் ஒரு டிஎஸ்பி சொல்கிறார், நான் ஒரு ஒரு நீதியை கொடுத்த நீதிபதி முட்டாள் என்று சொல்கிறார். அந்த வகையில் சாதி வன்மத்தோடு நடக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்து எங்க மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்கிற வகையில் ஒரு பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அந்த பேரணி மிகப்பெரிய நடைபெறும். அது மா மாநிலமே நிர்வாகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு அந்த பேரணி இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் மாபெரும் போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வலிமை பெறும் அளவிற்கு தலைவரை அழைத்து வந்து ஒரு மாபெரும் பேரணி மேலூரில் இருந்து ஹைகோர்ட் நீதிபதியை சந்திக்கிற அளவிற்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் காவல்துறை நீதிமன்றத்தை சொல்லுகிறது, நீதிமன்றம் காவல்துறை சொல்லுகிறது. இதை வந்து நாம் வந்து ஒரு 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 நிலைக்கு கொண்டு வர வகையில் போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நடந்த வன்கொடுமைகளுக்கும் நடந்த சாதிய வன்கொடுமைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில கோரிக்கைகளை அரசு ஏற்கிற வகையில போராடி இருக்கிறோம். இந்த வகையில் நம்ம போராட்டத்தை நிறுத்திக் கொள்வோம். இனி வருகிற காலங்களில் ஏதாவது நம்ம சமூகத்திற்கான ஒரு வன்கொடுமை நடந்தேறினால் அதே மாதிரி ஒன் டென் எப்படி காவல்துறை வந்து நம்ம சமூகத்தாளர்களை பார்த்து வந்து கரெக்டா வந்து ஒன் டென் நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதே போல சாதி வெறியர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவன் மீது ஒன் டென் போட்டா இங்க வந்து சாதி வன்கொடுமை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ற கோரிக்கையை நாம் அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் உயர் அதிகாரிகள் பேசுவதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இந்த போராட்டத்தை, ஜனநாயக போராட்டத்தை மே ஒன்றென்று தொழிலாளர் தினத்தன்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அனைவரும் கிளம்பி செல்வோம் என்று சொல்லி வாய்ப்பு.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேர சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.